Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாய்பாபாவுடைய மகிமையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சாய்பாபாவின் அற்புதங்களையும் நம்ம கேட்க போகிறோம். ஷீரடி தலத்தில் வேப்ப மரத்தடியில் 16 வயது பாலகனாய் சாய்பாபா தோன்றினார். பூமாதேவியை தாயாகவும் ஆகாயத்தை தந்தையாகவும் கொண்டு சாய்பாபா ரூபத்தில் இறைவன் அவதரித்தார். மகான்களுக்கு ஜாதி மதம் இல்லை. சாந்தி தர்மம் இதுவே மகான்களின் தர்மம் ஆகும். எளியோரை ரட்சிப்பதற்காக கருணை கடலான சாய்பாபா இந்த சுக துக்கம் நிறைந்த உலகில் அவதரித்தார். எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே. இந்த ஆழ்ந்த உண்மையை எளிமையாக புரிய வைத்தார் சாய்பாபா. எவர் பக்தியும் பொறுமையும் கொண்டு அவரை வழிபடுகின்றனரோ அவருக்கு நிச்சயம் சாயி உதவுகிறார். நடந்ததை மறந்துவிடு, இனி வரும் வாழ்வை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று போதித்தார். நமது உள்ளுணர்வுகளை ஆத்மாவை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். சாய் பக்தி என்னும் நெருப்பு கொழுந்தை மனமெனும் நுனியில் எரியவிட்டு ஆனந்திருக்க வேண்டும். கடவுளை வெளியும் எங்கும் தேடாமல் அவர் நமக்குள்ளேயே இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். எவர் சாய் பக்தியை மனதில் வளர்க்கின்றாரோ அவர் துன்பங்கள் தொலையும், தடைகள் நீங்கும், சுகங்கள் நிரம்பியவர் ஆகிறார். எவர் சாய் மேல் திடமான பக்தியை வைக்கின்றனரோ அவரது விருப்பங்களை சாயி பூர்த்தி செய்வார். நானே சாஸ்வதம், நானே சத்தியம் என்று தூய மனதால் நம்புவனுக்கு நாளே ஏற்படும் என்று சாயி கூறுகிறார். எவர் என்னுடைய திருவடிகளை அடைகின்றனரோ அவருடைய அத்தனை எண்ணங்களையும் ஈடேற்றுவேன். என்னை எந்த ரூபத்தில் பக்தன் பார்க்க விரும்புகிறாரோ அதே ரூபத்தில் அவருக்கு காட்சியளிப்பேன். எவர் என்னை அடைக்கலம் அடைகின்றாரோ அவன் பாரத்தை நான் சுமக்கிறேன். தன் உடல், மனம், தனம், செய்கைகளை எனக்கே அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கின்றனரோ அவர் துன்பங்களை என்னிடம் ஒப்படைக்கிறார் என சாய்பாபா நாமத்தை தினமும் ஜபிக்க வேண்டும் என்று சாய் கூறுகிறார். சாய் நாமத்தை எவர் உச்சரிக்கின்றனோ பாவங்களிலிருந்து விடுபட்டு என்னையே அடைகின்றார் என்று சாய்பாபா உறுதியளித்தார். தர்மங்கள் தாழும்போது, அதர்மங்கள் ஓங்கும் போது இறைவன் பல ரூபங்களில் உலகில் அவதரித்து தர்மத்தை மானிடத்தை உய்விக்கிறார். இந்த அவதாரத்தில் ஷீரடி சாய்பாபாவின் அவதாரமும் மிகவும் முக்கியமானதாகும். ஷீரடி சாய்பாபா பற்றி தெரியாதவர் யாரும் உண்டோ? சாய் சக்தியின் சக்தியை அறிந்த பக்தர்கள் அவரை பரமேஸ்வரன் அவதாரம் என்று உறுதியிட்டு கூறுகின்றனர். சாயை யாராவது ஹிந்து என்றால் திருக்குரான் மந்திரங்களை ஓதித்து காண்பிக்கிறார். அவரை யாராவது முஸ்லிம் என்றால் சமஸ்கிருதத்தில் சிவசோஸ்திரங்களை சொல்லி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். சாய்பாபா ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையின் சின்னமாக திகழ்ந்தவர்.
சாய்பாபா சிவனுக்கு சிவரூபத்திலும் சிலருக்கு விஷ்ணு ரூபத்திலும் காட்சியளித்தார். சாய் ரூபத்தில் ஆயிரக்கணக்கான லீலைகளை கண்டு களித்தனர். யாரால் சொல்ல முடியும் சாய் இந்த உலகத்தில் இப்பொழுதே இல்லை என்று? சாய்பாபா மேல் நம்பிக்கை வைத்து 9 வியாழக்கிழமைகள் விதிமுறைப்படி விரதம் இருந்தால் நிச்சயம் விரும்பிய பலனை அடையலாம். சாய் விரதம் மேற்கொள்ள விதிமுறைகளை பார்ப்போம். இந்த விரதத்தை ஆண், பெண், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த விரதத்தை ஜாதி மத பேதமின்றி எந்த சார்பினரும் செய்யலாம். சாய் விரதம் அற்புத பலன்கள் தரவல்லது. 9 வியாழக்கிழமைகள் விதிமுறைப்படி விரதம் இருந்தால் நிச்சயமாக விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமைனாலும் சாய் நாமத்தை எண்ணி ஆரம்பிக்கலாம். எந்த காரியத்திற்காக ஆரம்பிக்கிறோமோ அதை தூய மனதில் சாய்பாபா எண்ணி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். காலை அல்லது மாலையில் சாய்பாபாவின் போட்டோவிற்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு தூய ஆசனத்தில் அல்லது பலகையில் மஞ்சள் துணி வைத்து அதன் மேல் சாய்பாபா போட்டோவை வைத்து தூய நீரால் துணியால் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து திலகமிட வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மாலைகளை அணிவிக்கலாம். ஊதுபத்தியும் தீபமும் ஏற்றி சாய் விரத கதையை படிக்கலாம். இதேபோல் 9 வியாழக்கிழமைகளும் சாய்பாபா விரதத்தை பூர்த்தி செய்து அவருடைய அருளை பெறலாம். சாய்பாபா கோவில் அருகில் இருந்தால் ஆலயம் சென்று வழிபடலாம். இல்லை என்றால் வீட்டிலேயே பூஜை செய்து பக்தியுடன் வழிபடலாம். நாம் நினைத்தது அனைத்தையும் கொடுப்பார் சாய்பாபா. ஓம் சாய்ராம். சாய்ராம்க்கு ஜெய். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.